பதினாறு வருஷம் இருபது வருஷம் நான் குடும்பத்துக்காக வேலை செய்கிறேன், பதினாறு மணி நேரம் இருபது மணி நேரம் வேலை செய்கிறேன், இவ்வளோ ஓடுறது யாருக்காக சார்? எங்கள் குடும்பத்துக்காக தான் சார் நாங்கள் ஓடுறோம். அது ஏன் சார் அவங்களுக்கெல்லாம் புரியவே மாட்டேங்குது அப்படிங்கிறது அவங்களுடைய ஆதங்கமான கேள்வியாக இருக்குது. இதுக்கு என்ன உங்களுடைய பதில்?
இப்போ ரீசெண்டாக ஒரு சுச்சுவேஷனில் வந்துட்டு எனக்கு அடிபட்டுருச்சு. அங்கே ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போகவும் எனக்கு யாருமே கிடையாது. ஸோ ரத்தம் போய்கிட்டு இருக்கு. ஸோ நான் அண்ணாக்கு தான் கால் அடிக்கிறேன். ரெண்டு முறை கால் அடித்தேன், எடுக்கலை. மூணாவது முறை கால் அடித்தேன், இடா பாப்பா ஒரு மீட்டிங்கில் இருக்கேன் அப்படின்னு வச்சுட்டாரு. திரும்பவும் கால் பண்ணி இந்த மாதிரி எனக்கு அடிபட்டுருச்சுன்னா என்னால் முடியல, பிளட் போயிட்டுருக்கு அப்படி சொன்னால், சரி பக்கத்தில் யாராவது இருந்தால் அவங்க கிட்ட கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு கிட்ட பார்த்துடா பாப்பாவை பார்த்து ஹாஸ்பிட்டல் கூட்டின்னு போ, நான் மீட்டிங் முடிச்சுட்டு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு வச்சுட்டாரு சார்.
அப்போ தான் சார் லாகின் பண்ணிவிட்டு மீட்டிங் அட்டன் பண்ணேன். ப்ராஜெக்ட் ஒர்க் போயிட்டு இருந்துச்சு. வெண்டாரையும் வர வச்சு நம்ம லீடர்ஷிப்கேலையும் அப்ரூவல் வாங்கியிருப்போம், கொஞ்சம் இந்த பீரியடுக்குள்ளே முடிக்கணும் ப்ராஜெக்ட் ஒர்க்குன்னு. சரி கால் பண்ணாங்க டூ டைம்ஸு. திரும்பியும் கால் வரப்போ தான் ஏதோ எமர்ஜென்சின்ட்டு மீட்டிங்கை ஹோல்டு பண்ணிட்டு நான் பேச ஆரம்பித்தேன், அட்டன் பண்ணி. அந்த சமயத்தில் நம்ம இதையும் இது பண்ண முடியாது, மீட்டிங்லேயும் ஒரு டூ மினிட்ஸ் தான் கேட்டிருக்கேன் சார் ஒரு எமர்ஜென்சி காலுன்னு. அப்புறம் டக்குன்னு அந்த டைமில் ப்ரெசென்ட்டாகி வச்சு சரி பக்கத்தில் இருக்கிறவங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போட்டோம், நம்ம கால் முடிச்சிருந்துமே கால் பண்ணலாம், நம்ம லாகின் முடிச்சுட்டு கூட இன்றைக்கி சீக்கிரமாக போய் பாப்பாவை டேக் ஓவர் பண்ணிக்கலாம் அன்னிட்டு பக்கத்தில் இருக்கிறவங்கள நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போய் பாருங்கள், நான் மீட்டிங் முடிஞ்சதுமே கால் பண்ணுறேன்னு மீட்டிங் முடிஞ்சதுமே பாப்பாவுக்கு வீடியோ கால் பண்ணி ஓகேவாடா இப்போ நான்ட்டு கேட்டு, அப்புறம் மறுநாளும் அதே மாதிரி சுச்சுவேஷன் மாட்டிக்கிச்சு. சரி நம்ம அப்ரூவல் இந்த ப்ராஜெக்ட் முடிச்சாயிடணும் நாளைக்குள்ளே, இல்லைனா லீடர்ஷிப்பு திரும்பியும் நம்ம வந்து மெயில் போட்டு அப்ரூவல் வாங்கிறதுக்கெல்லாம் ரொம்ப டிலே ஆகும், வெண்டாரும் அவைலபிளாக இருக்க மாட்டாங்க.
இல்லை இல்லை இந்த சம்பவம் நடக்கும்போது நீங்கள் எங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தீங்க?
தரமணியில் இருந்தேன் சார்.
அவங்க
அவங்க வந்து ஸ்ரீபெரும்புத்தூரில் இருக்காங்க.
நீங்கள் ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கீங்க, அவர் தரமணியில் வேலை செய்கிறாரு. அவர் அங்கேருந்து வர்றதுக்குள்ளேயே உங்கள் ரத்தம் பூரா படம்னு இருக்க ரத்தம்லாம் கீழே போயிடும்ல. அப்போ உங்களுக்கு வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து யாராவது பக்கத்தில் இருக்கவங்க தானே கூப்பிட்டு போவாங்க.
தான் சார். அது ஓகே. மறுநாளும் நான் கேட்டேன், இந்த மாதிரி ஸ்கேன் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்கன்னா இப்போ ஓகே, இன்னொருத்தவங்க வந்து கூட்டின்னு போயிட்டாங்க, சரி இன்னொரு நாளாவது உங்களால் வர முடியுமா அப்படின்னு நான் கேட்டேன். அப்போவுமே இல்லைடா பாப்பா எனக்கு மீட்டிங் இருக்குது வர முடியாது அப்படி, நீங்கள் வந்து பார்த்துருக்கலாம்ல அப்படிங்கிறதா. சரி அந்த ஃபோன் கால் அட்டன் பண்ணி ஒன்றும் இல்லைடா பாப்பா சரியா போயிடும், கூட்டின்னு போக சொல்லியிருக்கேன் ஹாஸ்பிட்டலுக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசிட்டு வச்சிருக்கலாம்ல. அவங்கள கூட்டின்னு போக சொல்லிட்டு அவங்க கிட்ட மட்டுமே பேசிட்டு வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் என்கிட்ட ஃபோன் பண்ணி பேசவே இல்லை. அப்புறம் நானா அகைன் கால் பண்ணி ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துட்டோம் சரியாயிடுச்சு அப்படின்னு நான் சொன்னேன் சார்.
சார் இப்போது நாளைக்கே அவங்க இன் இன்கேஸ் அவங்களோட மேரேஜுக்கே எனக்கு வந்து ஒரு ப நூறு பவுனோ போடுங்க, இல்லை ஒரு ஐம்பது பவுன் போடுங்க, நீங்கள் தானே பார்த்தீங்க செய்யணும்னு சொல்கிறப்ப அந்த இடத்துல செய்யறதுக்கு நாங்கள் இன்றைக்கி ஓடி சேர்த்து வச்சா மட்டும்தான் அன்றைக்கி அவங்கள பார்க்க முடியும். நியாயமான ஒரு விஷயந்தான். இல்லை அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அதெல்லாம் கரெக்டு தான், இல்லைன்னு சொல்லலை, மறுக்கலை. நாங்கள் எங்களோட வேலை சுச்சுவேஷன் இப்போ நான் ஒரு இப்போ இவங்கள்ட்ட வந்து என்னால் சொல்ல முடியும், இந்த மாதிரி நடந்துருச்சு கொஞ்சம் பார்த்துக்க, நான் வந்து உன்னை பார்த்துக்கிறேன் அப்படின்னு எங்களால் சொல்ல முடியும். ஆனால் ஒருத்தன் வெளியிலேருந்து வந்திருக்கவங்கள்ட்ட போய் நான் சொன்னேன்னா, ஆ சரிப்பா நீ அதை பார்த்துக்க, நான் வேற ஆளை பார்த்துக்கிறேன்னு போயிட்டானா நாங்களும் அவங்களோட தான் கூட தான் உட்காந்துருக்க முடியும்.
நீங்கள் உடனடியாக அவர் வேலையை விட்டுட்டு நான் போக சொல்லல, அவர் அடுத்த தடவை ஹாஸ்பிட்டல் கூட்டு போகிற வாய்ப்பு இருக்கும்போது அதையும் அவர் செய்யலை. அதே மாதிரி ஒரு ஃபோனில் கிடைச்ச நேரத்தில் ஒரு அஞ்சு நிமிஷம் ஃபோனில் விசாரித்து ஆறுதல் படுத்தும் போதும் அது செய்கிறது இல்லைங்கன்னு சொல்கிறேன்.
அதுதான் சார் அப்படியே கண்டினியூ.
இப்போ எனக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் நான் அந்த இடத்துல லீவ் எடுக்க முடியாது. எல்லாருமே சோல்ஜர் சோல்ஜர்ஸ் சொல்றாங்க. ஃபேமிலியோட சோல்ஜர்ஸே நாங்க தான் சார். ஆக்சுவலா ஃப்ரண்ட் லைன்ல நாங்க நின்றுட்டு இருக்கோம், நீங்க எல்லாரும் சேஃபா இருக்கீங்க அப்படின்றதுக்காக சாக்ரிஃபைஸ் பண்றோம் கண்டிப்பா, நான் இல்லைன்னுலாம் சொல்லவே இல்லை. ஆனா நீங்க ஒரு பாயிண்ட்ல எங்களை புரிஞ்சுக்கணும். இப்ப இருக்க காம்படிஷன்ல பணம் தான் சார் லைஃபே. சீரியஸா என்கிட்ட ஒரு ரூபாய் இல்லைன்னா எதிர்க்க நின்று பேசுனவங்க என்கிட்ட பேச மாட்டாங்க சார் ஃபர்ஸ்ட்.
இன்னைக்கு இந்த வேலையால் அவள் லைஃபை இழந்துட்டு இருக்கா சார். அவள் ரெண்டு பிள்ளைங்களையும் லைஃபையும் விட்டுருக்கா. அவள்
ஆக்சுவலா சார் எனக்கு வந்து மேரேஜ், நான் மேரேஜ் ஆகலைன்னு சொன்னேன் சார்.
வேலைக்கு போகிறான்னு சொல்லிட்டு சந்தேகம் சந்தேகம் இவங்களுடைய டிபார்ட்மெண்ட்டே பேசுகிறது தான் சார். இவங்களுக்கு எனி டைம் கால் வருது, ஃபோன் பேசுகிறேன், என்ன பேசுகிறேன், இப்படியே வீக்லி இவளுக்கு டூ தௌசண்ட் லெவனில் நான் மேரேஜ் பண்ணி வச்சேன். அவள் மேரேஜ் இது டூ டூ இயர்ஸாக வீட்டில் தான் சார், என் கூட தான் சார் இருக்கா அவள். பையன் எயித்து படிக்கிறான், பொண்ணு சிக்ஸ்த்து படிக்கிறான். அவங்க எங்கள் கூட அனுப்பவே இல்லை பிள்ளைங்கள. நாங்கள் ரெண்டு ஒரு பிள்ளைங்களாச்சும் கூப்பிடுன்னு சொல்லி கேட்டோம் சார். இன்றைக்கி பிள்ளைங்க லைஃப் எல்லாத்தையும் இழந்துட்டு இருக்கா சார் அவள்.
நான் ஆக்சுவலாக உங்ககிட்ட வந்து பர்சனல் விஷயம் இங்கே எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் சொல்லலை மேரேஜ் ஆயிடுச்சு ஆகலைன்னு சொல்லிட்டு. பட் எனக்கு டூ தௌசண்ட் லெவனில் மேரேஜ் ஆச்சு சார். ஆனதுலேருந்தே நான் இந்த ஆட்டோமொபைல் ஃபீல்டு தான் சார். பாப் பையன் தான் ஃபஸ்ட்டு டூ தௌசண்ட் டுவெல், பாப்பா வந்து டூ தௌசண்ட் ஃபோர்டீனில் பிறந்தாங்க. ரெண்டு பசங்க இருக்காங்க. என் ஃபீல்டு இப்படி தான் சார். நான் இப்போ சொன்னேன் பார்த்தீங்களா, அதுதான் என் ஃபீல்டு. எல்லாருக்குமே கிறிஸ்மஸ், நியூ இயரு, பொங்கல், தீபாவளினா ஃபேமிலியோடு இருப்பாங்க. நான் எல்லாருமே இருப்பாங்க ஃபேமிலியோட, நான் ஆஃபீஸில் இருப்பேன் அந்த நாள். அதெல்லாம் என் ஃபேமிலியில் வந்து எனக்கு பிரச்சனை. இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, இந்த மாதிரி இவங்க லைஃப் எப்படி இருக்குமோ, இவங்க எப்படி இருப்பாங்களோ, அவங்க போன இடத்துல எப்படி இருப்பாங்க. நான் நல்லா தான் சார் இருந்தேன் ஒரு நாலு வருஷம், சரியா. அதுக்கப்புறம் தான் சார் ஆரம்பிச்சது ட்ராஜரியே. ஏன்னா சந்தேகம் sir. First of all profile இப்படி தான் சேல்ஸ். நான் வந்து பேசினா மட்டும்தான் எனக்கு காசு, பேசலைன்னா எனக்கு காசு கிடையாது. அப்போது எனி டைம் எனக்கு கஸ்டமர் கால் பண்ணுவாங்க, ஒரு வெஹிக்கிளோட டீட்டெயில் கேட்பாங்க, டவுட் கேட்பாங்க. அவங்க சொல்லும் போது நான் அட்டன் பண்ணேன்னா அந்த லீடு எனக்கு வரும், இல்லைன்னா லீடு வராது. நான் என்னன்னா என் ஃபேமிலியை பார்க்கணும். ஏன்னா அவங்க வந்து ஏசி டெக்னீஷியன் சார். உங்களுக்கு தெரியும்ல, ஆறு மாதம் ஒர்க் இருக்கும், ஆறு மாதம் ஒர்க் இருக்காது. ஃப்ரீலான்சர் தான் ஆக்சுவலாக, எந்த கம்பெனி ஓரியன்டும் கிடையாது. ஸோ நான் வந்து எனக்கு என்ன மைண்ட் செட் அப்படின்னா, சரி அவங்க ஓகே அந்த ஆறு மாதம் பண்ணுறாங்கல்ல, அப்போ நல்லா ராஜா மாதிரி இருக்கலாம், சம்பளம் வரும். அந்த ஆறு மாதம் வராதுல்ல, அப்போ யார் குடும்பத்தை பார்க்கணும்? நான் தானே பார்க்கணும். நான் கஷ்டப்படுத்த விரும்பலன்றதுனால நான் எல்லாமே நான் வந்து ஓ இன்கம் ரைஸ் பண்ணுறதுல என்னெல்லாம் குறிக்கோளாக இருந்தோனோ அது மட்டும்தான் என்னோட மைண்ட் செட்டில் இருந்தது. அதனால நீ இவங்க சொன்னாங்க பார்த்தீங்களா, இப்போ பேரண்ட்ஸ் மீட்டிங் அங்கெல்லாம் நானும் வந்து லேக் ஆனேன். ஆனால் நான் இருந்தது ஜாயின்ட் ஃபேமிலின்றதுனால என் பசங்களோட ஹாஸ்பிட்டலுக்கு எதுனா ஒன்றுனா எனக்கு ஃபோன் பண்ண மாட்டாங்க. ஏன்னா நீ அவ்வளோ தூரத்துலேருந்து வரணும், நாங்களே பார்த்துக்கணும்னு அவங்களே பார்த்துப்பாங்க. அப்படிலாம் பார்த்து பார்த்து பார்த்ததுனால அந்த பிள்ளைங்களுக்கு நான் அப்படின்ற ஒரு இதுவே இல்லாமல் போச்சு சார். எல்லாமே அவங்க தானே.
பாசமே கிடையாது சார் சுத்தமாக.
அவங்க இவன் வேலைக்கு போயிட்டு நைட்டு எயிட்டு எயிட் தேர்ட்டி அந்த மாதிரி வர டைமில் பிள்ளைங்க வந்து அவங்க வீட்டில் விட்டு விட்டு அவங்க அத்தை வீட்டில் விட்டு உங்கள் மம்மி உங்களை கவனிக்க மாட்டேங்கிறா. ஆனால் அவ மருமகனுக்கு சரியான வேலை கிடையாது. அப்போ இவ போய் தான் ஆகணும், வீட்டுக்கு தேவையானது வாடகை கொடுக்கணும், எதுவுமே ரெண்ட்டு ஓன் ஹவுஸ்லாம் கிடையாது. அப்போ எல்லாத்துக்குமே கொடுத்து தானே ஆகணும். அதனால இவ வேலைக்கு போவாள். அப்படியே அவன் வேலைக்கு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு வேலைக்கு போகக்கூடாது வேலைக்கு போகக்கூடாதுன்னு நிறுத்திடுவார். ஒரு ஒன் மந்த் கஷ்டம் வந்தோடனே திருப்பி வேலைக்கு போ, அதுக்கப்புறம் உடனே கஷ்டம்னு வரும்போது திருப்பி நீ வேலைக்கு போ. எதுலேயுமே இவளை பண்ணுறதே கிடையாது. ஸ்கூல் சேர்க்கறது, ஸ்கூலில் பசங்களுக்கு பேரண்ட்ஸ் மீட்டிங் போகிறது எல்லாமே அவங்க சொந்தம் தான், அவங்க இஷ்டம்தான்.
அந்த வேலையை காமிச்சு என்னை வந்து டாமினேட் பண்ணி என்ன என் என் சைடு இருக்க ரெஸ்பான்சிபிலிட்டி எல்லாமே அவங்க எடுத்துக்கிட்டாங்க. ஒரு அம்மாவா நான் என்னெல்லாம் பண்ணணுமோ அதை எதுவுமே என்ன பண்ண விடலை. இப்போ என் பொண்ணுக்கு பையனுக்கு பர்த்டே அப்படின்னா யார் எடுத்து கொடுத்த ட்ரெஸ் அந்த பிள்ளைங்க போடுவாங்க? பெத்தவங்களோ அம்மாவோ அப்பாவோ எடுத்து கொடுத்த ட்ரெஸ்ஸை போடணும். ஆனால் அங்கே அது நடக்காது. அத்தை, பாட்டி, தாத்தா அந்த ரோல் தான் அங்கே மேஜராக ப்ளே ஆச்சே தவிர நான் ஒர்க்குனால சொல்ல மாட்டேன் சரி. ஏன்னா ஒர்க்குனால எனக்கு பாசிட்டிவும் இருக்குது நெகட்டிவும் இருக்குது. அதனால நான் ஒர்க்கை மட்டுமே நான் ப்ளேம் பண்ணவே மாட்டேன். ஏன்னா பையன் பிறந்த ஆறு மாசத்துல நான்